வயநாடு நிலச்சரிவில் சிக்கி 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஏராளமானோர் குடும்பத்தினரையும் உறவினர்களையும் இழந்து தவித்து வருகின்றனர்.
உடைமைகளையும் உறவுகளையும் இழந்து கண்ணீர் கடலில் தவித்து நிற்கின்றனர் வயநாடு மக்கள். இரவில் உறங்கியவர்கள் மண்ணில் புதைந்த கொடூரம் உறவுகளை மீளா துயரத்திற்கு தள்ளியுள்ளது. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருந்த சுவடே இல்லாமல் தரைமட்டமாகியுள்ளன. 8 வயது மகளிடம் இரவில் வீடியோ காலில் பேசிய தந்தை காலையில் வந்து பார்த்தால் வீடே இல்லை என மகளை தேடி கண்ணீருடன் கலங்குவது நெஞ்சை உலுக்குவதாக அமைந்துள்ளது.
பொண்ணு படிக்கிறதுக்கு வேண்டி நான் அங்கே 8 வயசான பொண்ணு நானும் சேர்த்துருக்கிறேன். அப்போ நைட்டு 8:30க்கு கூப்பிட்றான், பாப்பா நான் வீடு வேலை பண்ணுறான், பாப்பா நல்லா தான் பாப்பா இருக்கிறேன், தண்ணி கம்மியாக வந்திருக்குது, தண்ணி கம்மியாக தான் இருக்குது பாப்பா. நானும் அப்போ சொல்கிறேன், தண்ணி அதிகமாக இருந்தால் இங்கே வந்துரு பாப்பா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா போடு ஒரு சுவிட்ச் ஆஃபு.
முண்டக்கையில் மழையால் வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மாடிகளில் மக்கள் தஞ்சமடைந்த போதும் நிலச்சரிவு வீட்டையே சுருட்டிச் சென்றதாகவும் கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர். வாழ்வின் சேமிப்பாக உயிர் மட்டுமே மிஞ்சியதாகவும் இது போன்ற பேரிடரை வாழ்நாளில் பார்த்ததில்லை என்றும் மக்கள் கலங்குகின்றனர்.
200-300 ஃபேமிலிஸ் அப்படின்னா எவ்வளவு சங்கிய எவ்வளவு நம்பர் இருக்குன்னு தெரியாது, அவ்வளவு பெருது. அதாவது இந்த கேரளாவில் நடந்த மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை இது, மிகப்பெரிய ஒரு விபத்து பாதிப்பு.
நம்ம என்ன இது ஒரு லைஃப் புதுசான லைஃப் மாதிரி. Because நம்ம லைஃப்பில் வந்து நம்ம டெட்டு வந்து லைவில் பார்த்துருக்கிறது. ஸோ ஏதாவது கடவுள் காப்பாற்றுற மாதிரி லக்கு, அவ்வளோதான். ஸோ நம்ம ஹேட்டு ஃபுல்லாக ஆல்ரெடி ஸ்கிப்பாக இருக்குது. பட் நம்ம சரீரம் மட்டும் இருந்தது. பட் இப்போ வந்து லக்கு.
எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பேர் உயிரிழப்பு என்பதை கணக்கிட முடியாத நிலையில் மனித உடல்கள் சிதறி கோரமாக காட்சியளிக்கின்றன. ஆறு, காடு, வீடுகளின் அடியில் சிதைந்த நிலைகளில் உடல்கள் கிடப்பதால் உறவுகளை அடையாளம் காண முடியாமல் மக்கள் அலைவது பேரிடரின் கோர முகத்தை காட்டுவதாக அமைந்துள்ளது.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News ஓடு இணைந்திருங்கள்.